ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பல்வேறு செயல்களை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். சில செயல்கள் நம்முடைய பார்வைக்கு சரியாக தோன்றும், சில செயல்கள் நம்முடைய பார்வைக்கு தவறாக தோன்றும். ஒரு செயலை சரியாக பார்ப்பதும் ஒரு செயலை தவறாக பார்ப்பதும் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை தவிர நம்முடைய பார்வையில்தான் எல்லாம் அடங்கியிருக்கிறது. சரியான செயலை தவறாகவும் பார்க்கலாம், தவறான செயலை சரியாகவும் பார்க்கலாம் என்பது நம்முடைய சிந்தனைகளில் அடங்கியிருக்கிறது. நாம் வாழுகிற இந்த வாழ்க்கை சூழலில் நம்முடைய மனம் இயல்பாகவே ஒரு தவறை எளிதாக அது கண்டுபிடித்துவிடும். ஆனால் சரியாக செய்கிற அதிகமான செயல்களை ஒருபோதும் நம்முடைய மனம் அதை பற்றி புகழ்வதற்கோ அதை பற்றி பெருமையாக பேசுவதற்கோ நம்முடைய மனம் ஒருபோதுமே அதற்கு ஒத்துப்போவதில்லை. இதைத்தான் இன்றைய இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசுவின் வாழ்க்கையை நாம் அழகாக பார்க்கிறோம். எத்தனையோ அதிசயங்களை, எத்தனையோ அற்புதங்களை, நல்ல காரியங்களை எல்லாம் பல்வேறு மக்களுக்கு ஆண்டவர் இயேசு செய்து கொண்டே வருகிறார். ஆண்டவர் இயேசு செய்த இந்த எல்லா காரியங்களிலும் இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள் என்பவர்கள் ஆண்டவர் இயேசுடைய இந்த நல்ல காரியங்களை பார்க்காமல் கண்களை மூடி இருந்தவர்கள் அல்ல. ஆண்டவர் இயேசு சென்ற எல்லா இடங்களிலும் இந்த பரிசேயர்கள் நடந்து சென்றவர்கள், கண்களால் பார்த்தவர்கள், காதுகளால் கேட்டவர்கள். ஆனாலும் இன்றைய நாளிலே ஆண்டவர் இயேசுவை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள், எங்களுக்கு ஓர் அடையாளத்தை தாரும் என்று கேட்கிறார்கள். அதுவேதான் ஆண்டவர் இயேசு அழகாக சொல்கிறார், யோனாவின் அடையாளத்தை தவிர உங்களுக்கு எந்தவித அடையாளம் தரப்பட மாட்டாது. இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நிறைகளை நாம் கண்டுகொள்ளக்கூடிய மனநிலையை நம்மில் உருவாக்குவோம். ஆண்டவர் இயேசு அவர் வாழ்ந்த காலத்திலே பல்வேறு தவறுகள் நடந்தாலும் ஆண்டவர் இயேசு யாராவது ஒருவருடைய மனதை காயப்படுத்தினாரா என்றால் கண்டிப்பாக ஆண்டவர் இயேசு ஒருவருடைய மனதையும் காயப்படுத்தவில்லை. மாறாக அந்த காயங்களுக்கு ஆண்டவர் இயேசுவே மருந்தாக மாறினார். ஆக நம்முடைய இந்த தவக்கால தவ முயற்சிகளில் நாமும் தவறு செய்யக்கூடியவர்கள், நாமும் தவறுகளே இயல்பான. ஆனாலும் அந்த தவறுகளிலே எப்படி நிறையை காண்பது, எப்படி நாம் தவறு செய்துவிட்டோம் என்பதற்காக அதிலே மூழ்கி இருக்காமல் அதிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கான வழியை கற்றுக்கொள்வதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்கிற பாடம். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுடைய படைப்பு எல்லோருமே தவறு செய்வதல்ல.
எல்லோருமே சரியாகத்தான் செய்ய வேண்டும், சரியாகத்தான் வாழ வேண்டும், சரியான வாழ்க்கையை தான் வாழ வேண்டும். ஆனால் நம்முடைய சூழ்நிலைகள் சில நேரங்கள் நம்மை அப்படி கீழே விழ வைக்கிறது. ஆனாலும் எழுந்து நாம் நடக்க வேண்டும், நல்லதை சிந்திக்க வேண்டும், நல்லதை பார்க்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய மனதில் இருந்தால் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம் அழகான ஒரு குடும்பமாக அது மாறும். ஆகவே நம்முடைய வாழ்க்கை ஆண்டவர் இயேசு என்று நாளை கற்றுக் கொடுப்பது போல குறைகளில் அல்ல, எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைகளை காண்போம். நல்லதை ஒருவரை பற்றி நல்லதை பேசுவோம், ஒருவருடைய செயல்பாடுகளை உயர்வாக எண்ணுவோம். உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த செயல்பாடுகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக, நிறைவான வாழ்க்கையாக அது மாற்றும். ஆகவே இன்று நாளிலே நமக்கு தரப்பட்டுள்ள கேள்வி, ஒரு பக்கம் நாம் பரிசேயர்களாக வாழ்கிறோமா, மறுபக்கம் ஆண்டவர் இயேசுடைய நல்ல குணங்களோடு வாழ்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை நம்முடைய இதயமாக கொண்டு எப்பொழுதுமே அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக நாம் வாழ ஆண்டவர் நம் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என இந்த பலியிலே இணைந்து மன்றாடுவோம். ஆமென்.